Okay, your time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை எம் கோபிநாத் ஜி பாலமுருகன் சார்பாக
எஸ் வேலுசாமி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்பு அழைக்கப்படுகின்றார்கள்.
ராமநாதபுரம்.
வேலுசாமி ஐயா கூப்பிடுறாங்க, வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் அம்மன்பனையூர் வாசு நினைவாக சேகர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
முந்தைய சுற்றில் நடைபெற்று முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் புளியங்குடிப்பட்டி பொன்னழகியம்மன் வீரர்களுக்கு, சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு விழாக்குழு சார்பாக சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம்.
நானும் 3 வருஷம் வந்துட்டேயா, என்னதே இருந்தாலும் இந்த வயசானாலும் ஒரு ஸ்டைல் போடாத்தீங்களா, ஹேர் ஸ்டைல். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம் அம்மன்பனையூர் வாசு நினைவாக சேகர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காளை எப்படி மடக்கிய திருமண ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் ஒய்யவந்தான் சிங்கமார்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு விழாக்குழு சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் கள்ளர் வலசை முனியாண்டி தேவர் கொம்பன்காளை உரிமையாளருக்கு விழாக்குழு சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். மேலும் வர்ணனையாளர்களை பாராட்டி சிவகங்கை மாவட்டம் கொட்டகுடி யாவுதீன் ராவுத்தர் மகன் ஆசத்கான் பொட்டகோயில் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 200 வயசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை எம் கோபிநாத் ஜி பாலமுருகன் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் அம்மன்பனையூர் வாசு நினைவாக சேகர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காளை எப்படி மடக்கிய திருமண ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் ஒய்யவந்தான் சிங்கமார்கள் வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
பெண்கள் குலவையிட்டால் காளையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்கள் மொத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களையும் உற்சாகப்படுத்துங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் அம்மன் பனையூர் வாசுகி நினைவாக சேகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலை எப்படி மடக்கிய திருவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்
மேலூரின் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
சிங்கமால் வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு வாய்ந்த வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு பொன்கொண்டப்பட்டி பொன்னைய தேவர் நினைவாக பச்சமட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து
அண்ணே மாடு விளையாடுது, வீரர் விளையாடுது. சப்ஸ்டியூட் நீங்க பேசாம இருங்க, ஆரவாரம் பண்ணாதீங்க. சப்ஸ்டியூட். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
இல்லை 9 வீரர்களா?
கண்கள் முறைக்க,
காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உடைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
எழுவோ நெஞ்சம் பதற வைக்க,
என்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க,
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க,
பெற்றால் அருவியில் சிறு சிரிக்க,
நாட்டின் உரிமையாளர்களே மாடுபிடி வீரர்களே காலை களம் அமர்த்தப்பட்டு சரியாக 5 நிமிடங்களை விட்டன.
பாட்டியுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் வைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
கண்கள் முறைக்க, கால்கள் நாலு மெட்டி உடைக்க, கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க,
காது வெறிக்க, தொடுவோர் நெஞ்சம் வளர வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க,
புகழறித்து உள்ளறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடுநடுங்க,
பெற்றால் அருவியும் சிறு சிரிக்க,
உழவன் வளர்த்த காலை பதித்த உரலையோடு நிழல வைக்க,
தன்னாட்சி கொண்ட தனது புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
அம்மன் பனையூர்
வாசுகு நினைவாக சேகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையில எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்
மேலூரின் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மேலே சிங்கமா புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற சிங்கமா வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை வெல்வது யார், வெல்ல போவது யார்?
மேலும் வர்ணனையாளர்களை பாராட்டி சிவகங்கை மாவட்டம் ராவுத்தர் மகன் அசாத் கான் ஒட்டகமொழி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல வர்ணனையாளர்களை பாராட்டி 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பு வாய்ந்த வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை யார் அறிவுள்ள ஒன்பது பலகாட்டு நரிகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுப்படி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா?
அதை முடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களை சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
கோவிலாம்பட்டி பிச்சைக்குழு வீரர்கள், அண்ணே வாடிவாசல் அருகாமையில் கோவிலாம்பட்டி பிச்சைக்குழு வீரர்கள்.
சார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் அம்மன் பனையூர் வாசி நினைவாக சேகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த வீரர்களுக்கு ஒரு சிறப்புண்டு. அனைவரும் சிவகங்கை மாவட்டம் மன்னர் கல்லூரியில் பயின்ற மாணவர்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரமன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் ஒய்யவந்தான் சிங்கமாளுகள் வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா,
நான் கிளறும் இரண்டு கோம்புகளா?
மண்ணெடுத்து கை வைக்கும் 18 கைகளா,
வானத்தில் வானவில்லை வடமாக துரைத்து
வாசு என்னும் பாம்பினை நாராக பிணைத்து
காலையின் கழுத்து திணித்து
உறவினரின் ஊக்க குரோடு மாற்றமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையா,
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட அந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காலையின் ஆட்டமா,
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை செதிடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பி கொடிக்குளம் குமரேசன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா 9 வீரர்களா,
கற்றுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காலையா, ஐயா வென்ற வீரமா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக அளவில் தன்னை விண்ணை பிளக்க வைத்த ஏவுகணை நாயகன் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார்.
அம்மன் பனையூர் வாசுகிற காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காலையில எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா.
சிவகங்கை மாவட்டம்
ஒய்ய வந்தால் சிங்கமால் வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு வாய்ந்த வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரருக்கு பெருமை.
பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்ல ஆட்டம் வீர் குறைந்த ஏகோ,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல நெஞ்சி சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற
படியாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன்கோட்டை நாடு பொன்குண்டுப்பட்டி பொன்னையா தேவர் நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் டேஞ்சர் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கோவிலாம்பட்டி பிச்சை நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்காங்க.
சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
அம்மன் பனையூர் வாசுகி நினைவாக சேகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை வீரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
தூக்கு கயிறு முத்தமிட்ட மாமன்னன் மருது பாண்டியன் புகழ் ஓங்கிடா ஒய்ய வந்தால் ஒரு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டதா?
உள்ளூர் மாடு விளையாடுது. ஒரு சத்தத்தை காண எங்க சீக்கிரம் கைதட்டுங்க வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை சுதரதோ.
எங்கப்பா போட்டியை விளையாடுது? ஜோரா சீக்கிரம் கைதட்டுங்க வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
அம்மன் பனையூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? ஒய்யவந்தான் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு வாய்ந்த வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா? காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
அதிக வேளையிலே மனமகிழும் ஆட்டா,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கினிமையான ஆட்டம்.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனை ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழரின் வீரத்தை மார்பகட்டி செல்லும் ஆட்டா,
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
இந்த புண்ணிய பூமியா பனையூர் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை செதிடவா?
துடிப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்து எங்கப்பா ஜோரசியில் வைத்துட்டீர்கள்.
வீரர்களை ஊர் நேரங்கள் நெருங்கி விட்டன.
உள்ளூர் மாடு விளையாடுறது நல்லா ஜோர சீட்டில கைதட்டுங்க வீரர்களை.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் அன்பன் பனையூர் வாசி நினைவாக சேகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் ஒய்யவந்தான் சிங்கமானது வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பு வாய்ந்த வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை செதிடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்கக்குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணன் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட அந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்றோ பொறுத்திருந்து வார்த்தோ நேரங்கள் நெருங்கி விட்டனா.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பு வாய்ந்த வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை செதிடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவுமிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும்.
ஆண்கள் விசிலிட்டால் மாடுபிடி வீரர்கள்.
பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை, ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பு வாய்ந்த வீரர்கள்.
வீரமும் வேகமும் ஒரு சேர வெற்றி தர பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
ஒரு ஆள் வாழ பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் வாழ பிடிச்சுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் அம்மன் பனையூர் வாசி நினைவாக சேகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் ஒய்யவந்தான் சிங்கம்மாள் குழு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை, ஆறு அறிவுள்ள ஒன்பது பணங்காட்டு நரிகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக மயில்ராயன் கோட்டை நாடு பொன்கொண்டப்பட்டி பொன்னையா தேவர் நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவர்கள் டேஞ்சர் காளை. அந்த காளை சிவகங்கை மாவட்டம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. சிறப்பான ஒரு சுற்று. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக கோகிலாம்பட்டி பிச்சை குழு நண்பர்கள். 16 நிமிடம் 53 வினாடிகள்.
நடந்து முடிந்த சுற்றில்.